பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 08.02.2025 தை மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பயணங்கள் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். பெரிய பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய நாள். எல்லாவற்றிலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் கொடுத்திருப்பதனால் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் நிச்சயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யோக பலங்கள் அனுகூலங்கள் காணப்படும். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். சுபகாரியத்தில் டக்கென்று நல்லது நடக்கும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அனுகூலம். டப்பென்று எடுக்கக்கூடிய ஆச்சரியம் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை. வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருக்க வேண்டும். ஃபோன் பேசிக்கொண்டு வண்டியெல்லாம் ஓட்டினால் இன்றைக்கி தேவையில்லாத உபத்திரம். தேக ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபத்திரங்கள் இன்றைக்கி தலை தூக்கலாம், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நாள். தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆட்படாமல் இருப்பது நன்மை. தொழில் ரீதியாக சிறிது கவனம். வியாபாரத்தில் ஏற்பட்டக்கூடிய ஆதங்கம் சந்தோஷத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். முதலீடுகளுக்கு அனுகூலம். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். உத்தியோகத்தில் அதீதமான ஏற்றம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். முதலாளிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமை நீங்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக ஒரு நல்ல காரியம் ஈடுபடும், ஜெயப்படும். டக்கென்று உத்தியோகத்தில் ஏதாவது எதிர்பார்த்து நீண்ட நாட்களாக வெயிட்டிங்கில் இருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்களும் மேற்கொள்ளலாம். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலங்கள் காணப்படும். அதன் மூலியமாக மனதில் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் மனத்தாங்கல் கூடாது. பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் அதிக ஏற்றம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். கொடுத்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் ஏற்றத்தை தரும். தொழில் ரீதியாக அதிக அற்புத மாற்றங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். இடமாற்றத்திற்கு உண்டான அமைப்பு கைகூடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மகரத்துக்கு ஜெயம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக உங்களுக்கு இருந்த தடைகள் இன்று நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் ஏற்றங்கள் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலத்தை அதிகமாக பெறுவார்கள். உத்தியோக ரீதியாக ஏற்றத்தை பெறுவார்கள். வியாபாரத்தில் அனுகூலம் பெறுவார்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்தால் சிக்கல் தீரும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.